நம்மளுடைய ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையினுடைய நிறுவனர், thiruchankodu ஐ சேர்ந்த அன்பு சகோதரர் உயர்திரு ஜோதிட ஆசான், ஜோதிட திலகம், நிறைய பட்டம்லாம் வாங்கியிருக்காரு, திரு ராஜாசங்கர் ஐயா அவர்கள் இப்பொழுது பேச இருக்கிறார். ஐயா பேசணும் அப்படின்னா ஒரு மணி நேரம் பத்தாது. ஐயாவுக்காக இந்த தடவை ஐயா பேசுங்க, எவ்வளோ நேரம் வேணாலும் பேசுங்க. நன்றி. வாங்க, பேச வாங்க.
வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடக்கலை, ஓங்குக ஜோதிடர் ஒற்றுமை. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தனை நன்னெறிகுய்ப்பது நாதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது. ஓம் நமச்சிவாயமே. செந்தூரான் ஜோதிட அறக்கட்டளையின் நடத்தும் ஏழாவது மாதாந்திர ஜோதிட கருத்தரங்கத்தில் இந்த சிறப்பான கருத்தரங்கத்தில் எனக்கு வாய்ப்பளித்த செந்தூரான் அறக்கட்டளை நிறுவனர் டாக்டர் prakash ஐயா அவர்களுக்கு வாழ்த்தி வணங்குகிறோம். அதே போல இந்த ஜோதிடக்கலையை கற்றுத்தந்த அனைத்து ஜோதிட குருமார்களும் பாதம் வணங்கி, இன்று எண்கள் எப்பயுமே ஐயா இங்கே வந்து மேடைக்கு வந்ததுக்கு பிறகு தான் ஒவ்வொரு தலைப்பு கொடுப்பார். எண்கள் அப்படின்னா எண்கள் சில வைப்ரேஷன்களை கொடுக்கும். யார் வேணாலும் நீங்கள் சொல்லலாம். உங்களுடைய மொபைல் எண்கள் ரெண்டு நம்பர் ஒரே, அதாவது மூணாம் நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு மூணு வந்திருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு டரன் சம்பந்தப்பட்ட இடத்தில் குடியிருப்பார்கள். அவர்களுடைய பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் புதன் சம்பந்தப்பட்டு லக்கணமோ ராசியோ இருக்கும். யாராவது நம்பர் சொல்கிறீங்களா? செல்வராணிமா ஒன்பதாம் நம்பரா? அப்போ விருச்சகம் மேசம் சம்மந்தப்படணும். அதே போல் பார்த்தீங்கன்னா தனுசு சம்மந்தப்படணும். இப்போ நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தனுசுல என்னென்ன நட்சத்திரம் இருக்குது? கேதுவோடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்காரங்க அவங்க வீட்டில் இருப்பாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்போ அவங்க வீடு ஒரு கோவில் பக்கத்தில் இருக்கும். ஒன்பதாம் நம்பர் அதிகமாக வந்தவங்க அவங்க வீடு கோவில் பக்கத்தில் இருக்கும். அதே போல் இந்த விருச்சகமோ மேசமோ லக்கணமாகவோ ராசியாகவோ கொண்டவர்கள் குடும்பத்தில் அஷ்டமி திதியில் பிறந்தவர்கள் அல்லது அமாவாசை திதியில் பிறந்தவர்கள் இருப்பாங்க. நீங்கள் யாராவது ரெண்டு நம்பர் வந்தவங்க சொல்லுங்களேன். ஃபோன் நம்பர் பத்து நம்பரு, அந்த பத்து நம்பரில் ஒரே நம்பர் திரும்ப வந்திருக்கு அப்படிங்கிறீங்க யாராவது ஏதாவது ஒரு நம்பர் சொல்லுங்கள். நாலாம் நம்பர். அப்போ நாலாம் நம்பர் வந்திருந்தால் நாலாவது ராசி என்ன ராசி? கடகராசி. சரிங்களா? கடகராசியில் என்ன நட்சத்திரம் இருக்குது? புனர்பூச நாலாம் பாதம், பூசம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஆயில்யம் ஒன்று ரெண்டு மூணு நாலு இருக்குது. சரிங்களா? அப்போ அந்த புனர்பூசம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆறுக்கும் ஆறுக்கும் ஒன்பது குடையவர், பூசம் ஏழுக்கும் எட்டு குடையவர். சரிங்களா? ஆயில்யம் மூணுக்கும் பன்னெண்டு குடையவர். அப்போ அந்த நாலாம் நம்பர் யார் வீட்டில் யாருக்கு அதிகமாக வந்திருக்கோ அவர்கள் தாய் இருந்தும் தாய்ப்பற்று குறைவு, தாயாருடன் கூடி இருந்திருக்க முடியாத சூழ்நிலையை தரும். அதேமாரி சொத்து, கையளவு சொத்து இருந்தாலும் அதில் ஒரு பிரச்சனையோடு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ டாக்குமெண்ட்டில் ஒரு பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதேமாரி நாலாம் நம்பர் அதிகமாக வந்தவங்க குடும்பத்தில் பாருங்கள், தாய்ப்பால் பற்றாக்குறை, தாய்ப்பால் குழந்தைகளுக்கு பற்றாமல் இருக்கும், அது மாதிரி இருக்கும். இப்போ அதே இந்த நாலாம் நம்பர் வந்தவங்க குடும்பத்தில் இந்த நட்சத்திரங்கள் கொண்டவங்க இருக்கணும். நாலாம் நம்பர் யாருக்கு வந்திருக்கோ அவங்க வீட்டில் லவ் மேரேஜ் இருக்கும். இருக்கா இல்லையா சொல்லுங்க? இருக்கா? சரிங்களா? இது இந்த விஷயத்தை சொல்லும். அதேமாரி குழந்தைகளை பற்றிய கேள்விகளும் இருக்கும். நாலுக்கும் குழந்தைகளுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது அப்படின்னா, நாலாவது வீட்டில் ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா நேராக பத்தாம் பார்வையை பத்தாம் இடத்தை பார்க்கும். பத்தாம் இடத்துல யார் நீச்சம்?
குரு நீச்சம், செவ்வாய் உச்சம். சரிங்களா? அப்போ குழந்தைகளை பற்றிய கேள்விகள் அங்கே மேலோங்கும். சரிங்களா? அப்படின்னு எடுக்கணும். சரி, இது இப்படி எடுத்துடுறோம், நம்பர் வச்சு இப்படி எடுக்கிறோம். இது என்ன மாதம் சம்மந்தப்படும்? நாலுங்கிறது ஆடி மாதம், அப்போ பத்துங்கிறது தை மாதம். அப்போ ஆடியில் பிறந்தவங்களோ தையில் பிறந்தவங்களோ இருக்கணும். அல்லது நல்லது கெட்டது நடந்த விஷயங்கள் அந்த மாதத்தில் நடந்திருக்கும், மறக்க முடியாத சம்பவங்கள் அந்த குடும்பத்தில் நடந்திருக்கும் அப்படின்னு எடுக்கலாம். இப்போ நாலாவது திதி என்ன திதி? சதுர்த்தி திதி. பத்தாவது திதி என்ன? தசமி. அப்போ சதுர்த்தியில் பிறந்தவங்க தசமியில் பிறந்தவங்க அந்த திதியில் நல்லது கெட்டது நடந்திருக்கிறவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னும் இன்னும் கொஞ்சம் உள்ளுக்குள்ளே போனோம்னா கிழமை. அது என்ன கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாவது கிழமை திங்கள் கிழமை. சந்திரனுடைய வீடு திங்கள் கிழமை, இங்கே சனிக்கிழமை. இந்த ரெண்டு நாளில் அந்த குடும்பத்தில் நடந்திருக்கும் அப்படின்னு எடுக்கணும். சரிங்களா? சரி, இப்படி இருந்தால் நமக்கு உகந்த எண்கள் எந்த எண்கள் எங்களுக்கு வெற்றியை தரும் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ லக்கண புள்ளி எந்த வீட்டில் இருக்குன்னு பாருங்க. உங்களுடைய லக்கண புள்ளி எந்த வீட்டில் இருக்கோ அந்த லக்கண புள்ளி இருக்கிற வீட்டில் இருந்து ஒன்பதாம் அதிபதியோடைய எண்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். ஐயா கன்னியா லக்கணமா? கன்னியா லக்கணம்னு வைங்களேன். கன்னிக்கு ஒன்பது எது? ரிஷபம், சுக்கிரன். சுக்கரன்னா ஆறாம் நம்பர் உங்களுக்கு வெற்றியை தரும். இதே அந்த ஆறாம் நம்பர் ஒன்றுக்கு மேற்பட்டு இருந்தால் கடன், நோய், பக்கத்து வீட்டு பிரச்சனை இதெல்லாம் இருக்கும். ஒரே நம்பர் தான் வருது. ஒரு நம்பர் வந்தால் பிரச்சனை இல்லை. ரெண்டு டைம் ஆறாம் நம்பர் வந்துருச்சுன்னா கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். சரிங்களா? அதேமாரி ஆறாம் நம்பரே வரலை, ஆறாம் நம்பரே வரலை அப்படின்னா எதிரிகள் அதிகம் உண்டு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ இந்த ஆறாம் நம்பர் அப்படிங்கும் போது பார்த்தீங்கன்னா சஷ்டி விரதம் இருப்பது சிறப்பு. அப்போ திதியை வச்சு நீங்கள் கோவில் வழிபாடுகள் எடுக்கும் போது உங்களுக்கு வெற்றியை தரும். சார், இப்போ பிரதம திதி ஒன்றாம் நம்பர் எங்களுக்கு அதிகமாக இருக்குது. ஒன்றாம் நம்பர் அதிகமாக இருந்தால் நாங்கள் என்ன செய்யணும்? ஒன்றாம் நம்பர் யாருக்காவது ரெண்டு டைம் மூணு டைம் வந்துருச்சுன்னா அந்த வீட்டில் கல்யாண பிரச்சனை உள்ளவங்க இருக்கிறாங்க. ஒன்றாம் நம்பருக்கும் கல்யாணத்துக்கு என்ன இது? அப்போ ஒன்றாவது வீட்டில் கிரகம் இருந்துச்சுன்னா ஏழாவது வீட்டை பார்க்க இல்லையா? அப்போ திருமண பிரச்சனைகள் உண்டு. சரி, அதெல்லாம் இல்லை எங்களுக்கு, அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு யூரின் இன்ஃபெக்ஷன், சிறுநீரக பிரச்சனைகள் அங்கே வரும்.
அப்படிங்கிறது உண்டு. சரி, இதெல்லாம் சொல்லலாமா? அண்ணா அடையாளங்கள் எண்களை வச்சு என்னென்ன அடையாளங்கள் சொல்ல முடியும் பாருங்க. ஒன்றாம் நம்பர் யாருக்காவது அதிகமாக வந்திருந்தாலோ, ஏழாம் நம்பர் யாருக்காவது ஒன்றுக்கு மேற்பட்டு வந்திருந்தாலோ அந்த வீட்டில் மூணு எழுத்து பெயர்கள் கொண்டவர்கள் இருப்பாங்க. யாருக்காவது ஏழு ரெண்டு டைம் வந்திருக்கா? எனக்கே ஏழு வந்து மூணு டைம் வந்திருக்கும். என் வீட்டுக்காரி பேர் சத்யா, சரிங்களா? அந்த மூணு எழுத்துங்கிறது கண்டிப்பாக வரும். அப்போ ஒன்றாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் இப்படி வந்தது அப்படின்னால் அவங்களுக்கு இது சரி. ஏழாம் நம்பர் வந்தால் மன வாழ்க்கை பிரச்சனை. ஏழாம் நம்பர் ஒன்றுக்கு மேற்பட்டு வந்தால் மன வாழ்க்கை பிரச்சனை. இதுக்கு என்ன பரிகாரம்? பூ வாங்கி கொடுக்கறது தான். நீங்கள் புதுசாக இன்றைக்கி போய் போய் யாருக்காவது பூ வாங்கி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வீட்டுக்காரம்மாவுக்கு பூ வாங்கி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இது என்ன புது பழக்கம், என்னைக்கு இல்லாத இன்னைக்கு வாங்கி கொடுக்குற அப்படிம்பாங்க. அப்படியெல்லாம் வாங்கக்கூடாது. எப்படின்னா இருக்கிற சாமி போட்டாவுக்கு பூ வாங்கிட்டு வீட்டுக்காரம்மாவுக்கு பூ வாங்கிட்டு போய் கொடுக்கணும். அப்படி செய்யலாம். இன்னும் எட்டாம் நம்பர் யாருக்காவது அதிகமாக வந்ததுன்னா, எட்டாம் நம்பர் எந்த வீட்டில் வருதோ அந்த வீட்டில் லவ் மேரேஜ் இருக்குதுன்னு அர்த்தம். ஏன் எட்டுக்கும் லவ் மேரேஜுக்கு என்ன? பாவகத்தில் எட்டாம் பாவகத்தில் தான் கேட்டை நட்சத்திரம் வரும். கேட்டை நட்சத்திரத்துக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கேட்டையும் கிணத்தடியும் ஒரு ரகசியத்தை சொல்லும். சொல்கிறாங்களா இல்லையா? சொல்கிறாங்களா இல்லையா சங்கரண்ணா? ஆ, அப்போ ரகசியம் என்னத்தை இருந்துற போது இப்போ லவ் மேரேஜ் தான். அப்புறம் என்ன? ஏம்மா முன்னாடி வச்சுக்கோ அந்த ஆத்தா லவ் மேரேஜ் இருக்கா? ஏம்மா செல்வராணிம்மா இருக்கா? ஓகே, அவ்வளோதான். அப்போ எட்டாம் நம்பர் வரைங்க என்ன செய்யணும்? எட்டாம் நம்பர் வரைங்க இதுமாரி பாதிப்பு இல்லாத இருக்கணும். யார் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறாங்களோ அவங்க தலையில் அவங்களே மண்ணள்ளி போட்டுக்கிறாங்கன்னு அர்த்தம். ஏன்னா எல்லாத்துக்குமே ரீசன் இல்லாத எதையுமே சொல்லக்கூடாது. ஏன் அப்படின்னா இப்போ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறவங்க பொண்ணை பற்றவங்க ரெண்டு பேர் இருப்பாங்க, பையனை பற்றவங்க ரெண்டு பேர் இருப்பாங்க. என் பொண்ணுக்கு இப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கணும், இவ்வளவுலாம் நல்ல செல்வாக்கோட கல்யாணம் பண்ணி வச்சவங்க இருந்தால் இருந்துட்டு போகிறாங்க. அப்படி இல்லாத யாராவது ஒரு இல்லாத இடத்துல பிள்ளை போய் கஷ்டப்படுது அப்படிங்கன்னு இருக்கிறவங்க அவங்க ஏங்குவாங்க இல்லையா, என் பிள்ளைக்கு இப்படி கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நான் நினச்சிருந்தேன் அப்படின்னு நினைப்பாங்க. அதேமாரி பையனை பற்றவங்க அதேமாரி நினச்சிருப்பாங்க, இத்தனை பவுன் போட்டு கல்யாணம் பண்ணிட்டு வரணும், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், ஏதோ ஏதோ நினச்சிட்டு இருப்பாங்க. அந்த நாலு பேர்த்து கண்ணிலையும் மண்ணை தூவிட்டு நீங்கள் போய் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, எப்படி நல்லா பொழைப்பீங்க?
சம்மதத்தோட கல்யாணம் பண்ணால் பிரச்சனை இல்லையே. அப்போ அந்த லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறதுங்கிறது கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் சரி, வாழ்க்கைன்னா புருஷன் பொண்டாட்டின்னு இருந்தாவே கல்யாணம் பண்ணிட்டாவே கண்டிப்பாக கஷ்டம்தான், அது வேற விஷயம். இருந்தாலும் இந்த லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சரிங்களா? அப்போ இது என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த எட்டாம் நம்பர் அப்படின்னு இருக்கிறவங்க, எட்டாம் நம்பர் யாராவது அதிகமாக வந்ததுன்னா, எட்டாம் நம்பர் அப்படிங்கிறது டாய்லெட், சரிங்களா? அந்த டாய்லெட்டு அதில் பார்த்தீங்கன்னா நடு நட்சத்திரம் அனுச நட்சத்திரம். விருச்சகத்தில் நடு நட்சத்திரம் அனுச நட்சத்திரம். அனுச நட்சத்திரத்து அன்னைக்கோ அல்லது சனிக்கிழமை நாளில் டாய்லெட் போயிட்டு லெஃப்ட் கை தான் யூஸ் பண்ணுறோம். அப்போ லெஃப்ட் கையால் அவங்க பாத்ரூமை அவங்க வாசனை திரவியங்கள் பெனாயில் இது போல் போட்டு க்ளீன் பண்ணுறது சிறப்பான பரிகாரம். அதே போல் தான் இந்த அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முரண்பாடாக இருப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் ஒற்றுமை குறைவு. அப்படி இருக்கிறவங்க என்ன செய்யணும்? பெரியவங்க சொன்ன விஷயமே தான் சொல்ல போகிறேன், நான் ஒன்றும் புதுசாலாம் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, கணவன் மனைவிக்குள் அனுசரணை இருந்துட்டால் அந்த குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வராது. ஒருத்தர் சொன்னால் ஒருத்தர் தலையாட்டிக்கணும், சரிங்களா? நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்கறது அப்படின்ட்டு இருந்துட்டால் அந்த வீட்டில் பிரச்சனைகள் அதிகம். அப்போ அதுபோல் அனுச நட்சத்திரம் இருந்தால் அனுசரித்து போவதில் சிறப்பு. அதுலேயே பாருங்க, விசாக நட்சத்திரம் இருக்குது. அந்த விருச்சகத்தில் விசாக நட்சத்திரம் இருக்குது. விசாக நட்சத்திரம் என்ன அப்படின்னா, விசாகம் வந்து ஒரே வார்த்தையில் சொல்லலாம், விசாக நட்சத்திரம் திருப்தியின்மை அப்படின்னு அர்த்தம். திருப்தியின்மை, எதுலேயுமே திருப்திப்படாது. அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்காங்களேன். எங்கள் பசங்களே பார்த்தீங்கன்னா சுவாதி ஒன்று, விசாகம் ஒன்று. சின்னவனுக்கு தான் அதிக விலை போட்டு ட்ரெஸ் எடுப்போம். ஆனால் பெரியவங்க ட்ரெஸ்ஸு மேலே தான் நோட்டம் இருக்கும் அவனுக்கு. ஆமாம், இல்லைன்னா நான் தான் அதை ஃபஸ்ட்டு போடுவேன் அப்படிமா. அதுபோல் அந்த விசாகம் என்ன செய்தாலும் சரி, இப்போ ஒருத்தர் அவன் விசாகம் உட்காந்துருக்கும் போது ஒருத்தர் வீடு கூட்டுறாங்கன்னு வைங்களேன், அந்த குப்பை இருக்கிற இடத்த நோட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த இடத்துல பாரு, நீ சரியாக கூட்டல, நல்லா கூட்டு அப்படிம்பாங்க. இதெல்லாம் இந்த விசாகத்துடைய வேலை. விசாகம் திருப்தியின்மை, எதுலையும் திருப்தி அடையாது.
எந்த விஷயத்திலையும் திருப்தி அடையாது. ஒரு பொண்ணே பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு கூட என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் பெட்டராக பார்த்துருக்கலாமே அப்படிங்கும். இதுதான் விசாகம். அப்படி அந்த விசாகம், அனுசம், கேட்டை. கேட்டை இருந்துட்டால் கேட்டை எந்த கிரகத்துக்கு சாரம் கொடுத்தாலும் அந்த வழியில் ஒரு ரகசியம் உண்டு. ரகசியம்னா இந்த காலத்தில் லவ்வை தவிர வேற எதுவும் இல்லை, சரிங்களா? அதுக்கு மேலே அப்படி ஒன்று இருக்குது அப்படின்னா சர்ஜரி, விபத்து. விருச்சகத்தில் ஒரு கிரகம் இருந்து அந்த பாவக உறவுக்கு விபத்து, சர்ஜரி, ஒன்று லவ், இது மூணும் இல்லாத விருச்சகம் இல்லை. நீங்கள் யார் வேணாலும் சொல்லுங்க இருந்தா, சரிங்களா? அப்படி இருக்கும். சரி, ஒருத்தருக்கு ரெண்டாம் நம்பர் வரவே இல்லை சார், குடும்பம் அமைய தாமதம். ரெண்டுனா என்ன? குடும்பம். ரெண்டுனா பொருளாதாரம், ரெண்டுனா நாணயம், ரெண்டுனா வாக்கு. இதில் பிரச்சனைகள் வரும். ரெண்டாம் நம்பர் இல்லாத யாரும் ஃபோன் நம்பர் வாங்காதீங்க. ரெண்டாம் நம்பர் இல்லாத ஃபோன் நம்பர் இருந்தால் அவங்க வாக்குறுதி காப்பாற்ற முடியாது. பொருளாதாரம் இருக்கும், கிட்டால வர மாதிரி இருக்கும், தூர போயிடும். ரெண்டாம் நம்பர் இரு இல்லைன்னா, சரிங்களா? ரெண்டாம் நம்பர் இருக்கு, ரெண்டாம் நம்பர் அதிகமாக இருக்கு அப்படின்னால், ரெண்டாம் நம்பர் அதிகமாக இருக்கு அப்படின்னால் அவங்களுக்கு குடும்பம் இருக்கும், ஒற்றுமையாக ஒன்றா இருக்க முடியாது. இருந்தாலும் பிரச்சனை, இல்லைனாலும் பிரச்சனைனா நாங்களாம் எப்படி தான் இது இருக்கட்டும். சரி, ரெண்டாம் நம்பருக்கு இப்படி ஜீரோ இருக்குது சார். ஜீரோ இருந்தால் எங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னா, ஜீரோ இப்போ நாலாம் நம்பருக்கு முன்னாடி ஒருத்தருக்கு ஜீரோ இருக்குன்னு வைங்களேன். நாலாம் நம்பருக்கு முன்னாடி ஜீரோ இருக்குது, அம்மா கையில் காசு இருக்குது. ஒன்பதுக்கு முன்னாடி ஜீரோ இருக்குன்னு வைங்களேன், அப்பாட்ட காசு இருக்கு. ஒம்போதுக்கு பின்னாடி ஜீரோ இருக்கு, அப்ப என்ன சொல்றது? கடைசியா ஜீரோ இருக்கு, காசு இல்லையா? ஆஹா, ஜோதிடருக்கு ஜீ அதாவது ஜாதகருக்கு ஜீரோ, கடைசியா ஜீரோ வந்துருச்சு அப்படின்னா வாழ்க்கையே போற ஜீரோ. கடைசியில எல்லாம் வாழ்ந்து கெட்டு கடைசியில ஜீரோவோ போறாரு அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். அப்ப அந்த ஜீரோ அப்படிங்கிறது எந்த இடத்துல வரணும் பாருங்க. ஃபேன்சி நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ட்ரிபிள் ஃபைவ் எடுப்பாங்க. ட்ரிபிள் ஃபைவ் யார் எடுக்கிறாங்களோ அவங்க குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியாது, தாய்மாமனுடைய ஒற்றுமை இருக்காது.
தாய்மாமனுடைய ஒற்றுமை இருக்காது. பூர்வீக சொத்தை இருந்தும் அனுபவிக்க முடியாத சூழ்நிலையை தரும். இப்படி ஒரு விஷயம் எண்கள் அப்படிங்கிறது நான் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சி நாற்பத்தேழு அப்படிங்கிற எண்கள் அந்த டூ வீலர் வச்சுருந்தேன், ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ்ஸு. அந்த வண்டி வச்சிருக்கும் போது பார்த்தீங்கன்னா எனக்கு பத்து லட்ச ரூபாய் கடன். பத்து லட்ச ரூபாய் கடன் எப்படி கட்டுவோம், என்ன பண்ணுவோம் அப்படின்லாம் இருக்கும் போது அப்போ வந்து அந்த ராஜநிலை ராஜசேகர் ஐயா வந்து எனக்கு இந்த வண்டியை மாற்றிடுங்க, உங்களுக்கு எல்லாம் அமையும் அப்படின்னார். வண்டியை மாற்றினதுக்கப்புறம் இடம் ஒரு ரெண்டு ஏக்கரா விற்கிற மாதிரி வந்தது, வீடு கட்டுற மாதிரி வந்தது. அந்த ஜோதிடத்தை நான் கெட்டினா பிடிக்கக்கூடிய சூழ்நிலையை தந்தது. ஜோதிடத்திலேயே இதுக்கு மேலே சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுத்துச்சு. அப்படி ஒரு நம்பர் மாற்றத்தால் உங்களுக்கு நிறைய சக்சஸை கொடுக்கும். ஒரு நம்பர் தானே இது, என்ன ஆட்டோ கண்ணாடியை திருப்பினா ஆட்டோ கண்ணாடியை திரும்புனா ஆ அப்படி அது மாதிரி தான் தெரியும் பார்க்கறதுக்கு. கண்டிப்பாக நீங்கள் நம்பர் மாற்றி பாருங்கள். ஃபோன் நம்பர் அடிஷ்னலாக ஒரு நம்பர் வாங்கி வச்சுக்காங்க. நான் எல்லாத்துக்கும் பேங்க்லேருந்து ரேஷன் கடையிலேருந்து எல்லாத்துக்கும் இதை தான் கொடுத்துருக்குறேன், இது இந்த நம்பர் நான் மாற்றவே முடியாது அப்படின்லாம் நீங்களாம் சொல்லவே வேணாம். ரெண்டு சிம்மு போடுற மாரி மொபைல் இருக்கு இல்லையா, அப்போ ஒரு சிம்மும் அதில் போட்டுக்காங்க முக்கியமான நம்பரை, இன்னொரு சிம்மை அடிஷ்னலாக போட்டுக்காங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை தரும். நம்பிக்கையோடு செய்யும்போது இதான் கெட்டினான அற்புதமான கடாட்சத்தை கொடுக்கும். அப்போ இருபத்தி ரெண்டாம் நம்பர், நாற்பத்தி ரெண்டாம் நம்பர், அறுபத்தி நாலாவது நம்பர், இது போல் நம்பர் வாங்கி நீங்கள் பயன்படுத்தும் போது நம்பர் ஒன் அப்படின்னு வர்றதை நீங்கள் வாங்க வேண்டாம். ரெம் நம்பர் டூ அப்படின்னு வர்றது உங்களுக்கு வெற்றியை தரும். அப்போ ஒரு ஃபோன் நம்பர் எடுத்தாலும் ஒரு வண்டி நம்பர் நீங்கள் செலெக்ஷன் பண்ணாலும் உங்களுக்கு வாழ்க்கையில் மாற்றத்தை தரும் என்று சொல்லிக்கொண்டு இவ்வளோ பெரிய வாய்ப்பை தந்த செந்தூரான் அறக்கட்டளை நிறுவனர் டாக்டர் prakash ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்டார் தமிழ்நாடு astro அகாடமியுடைய நிறுவனர் தலைவர் ராஜா சங்கர் ஐயா அவர்களுக்கு செந்தூரான அறக்கட்டளையின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்துகிறோம்.